சிவகாமி தையல் பயிற்சியில் இப்போ வந்து இருபத்தஞ்சாந்தேதி ஜாயின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சனி ஞாயிறு லீவு, அதுக்குள்ளவே இத்தனை முடிச்சிருக்கிறாங்க. இங்கே வந்தாக்கா உங்களுக்கு அடிப்படை கொஞ்சம் ஏ ஏற்கனவே கொஞ்சம் தெரியும் அப்படின்னா டக்கு டக்குன்னு இன்னும் சீக்கிரம் வேலை ஆகும். அதுவே இன்னும் கொஞ்சம் மிஷின் மட்டும் ஓட்ட தெரியும், தையல் அடிக்க தெரியும்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு வந்து முடிச்சுட்டு சீக்கிரம் ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்தவுடனே மிஷினில் உட்கார வைக்கிறது தான் வேலையே. பெடல் பண்ணி அதுக்கப்புறம் ஓட்டு தையல் அடித்து ரஃப் அடித்து இதெல்லாம் புரிஞ்சு ஒரு வாரம் ஆகிடும். அதுக்கப்புறம் கட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகிடும். அந்த மாதிரி வரவங்களுக்கு டக்கு டக்குன்னு கிளாஸ் போயிட்டுருக்கிறதுனாலே வந்து எனக்கு கொஞ்சம் இடையிலலாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தது. எப்படி இவங்க இவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. எப்படி இவங்க சீக்கிரம் முடித்தாங்கங்கிறதுனாலே ஒரு சில இடத்துல எனக்கு பிரச்சனை பிரச்சனை எல்லாம் வந்திருக்கு. நான் வேலைக்கு போன இடத்துல இந்த சென்டரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன். ஆரம்பித்ததுக்கப்புறமும் எனக்கு அந்த மாதிரி ஒரு இடத்துல சொல்லி தரும்போது இந்த கேள்வி தான் முன்னாடி வந்துச்சு, எப்படி அப்படின்னுட்டு. புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்து அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுங்கிற ஒரு ஒரு அக்கறை இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு புரிய வைக்க முடியுங்கிறது தான் என்னோடய கருத்து. நம்மளை நம்பி வராங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணி மேலே தூக்கி விடணும். இப்போ என்கிட்ட முடித்தவங்க எல்லாருமே நல்லா தைக்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. இப்போ பார்க்குறது இந்த மூணு நாள் கிளாஸ் வந்தவங்களது. இப்போ வர்றது வந்து ஒரு மாதம்தான் ஆகுது அவங்க வந்து, இன்னும் ஒரு மாதம் முடிய கூட இல்லை. இந்த அளவுக்கு அழகாக தைச்சிருக்கிறாங்கன்னா அவங்களோட ஆர்வம், என்னோடய பயிற்சி, அவங்களோட ஆர்வம் இந்த அளவுக்கு இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு முடிக்க முடிஞ்சது. அது கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்ல லெவலுக்கு வர முடியும்.